வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 28 புதன்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் ஆந்திர பிரதேசம், வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றே நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர் தீவிர தாழ்வு பகுதியாக உருவானது. இன்றைக்கு அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்திருக்கிறது. இது ஒடிசா கடலோரத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில தென்மேற்கு பருவக்காற்றை தீவிரமாக ஈர்க்க இருக்கிறது. ஏற்கனவே மகாராஷ்டிரா கரை கடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, கோவா, சரி மன்னிக்கவும், கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட வளிமண்டல பகுதியில் நீடித்துக் கொண்டு மகாராஷ்டிராவின் நாக்பூர் தொடங்கி தெலுங்கானா மாநிலம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது அரபிக்கடலோரம், ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா கடலோரம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இதில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நேற்றைக்கும் 35 சென்டிமீட்டர் என்ற அளவிலே அவலாஞ்சியில் கொடுத்திருக்கோம். அப்பாஜி கவுண்டர் மத்தியில் 6 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பொள்ளாச்சி வடக்கு மற்றும் வடமேற்குல 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கும். ஆனால் அங்கிருந்து ஒரு மழைமானி இல்லை. ஆனால் இது வந்து அதிகாரப்பூர்வமற்ற மழைமானி உள்ள இடம். பொள்ளாச்சி வடக்கு வடகிழக்கு பகுதி, நெகமம் சுற்றுவட்டார பகுதி 8லிருந்து 10 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கிடைத்திருக்கும். வால்பாறையிலையும் ஒரு 20 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கிடைத்திருக்கும். இப்படி மழைப்பொழிவு கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில பரவலாகவே காணப்பட்டது. கேரளாவில் இதை விட கூடுதல், வயநாடு குடகு அதை விட கூடுதல், அதை விட கூடுதல் கர்நாடகா கடலோரம், மகாராஷ்டிரா கடலோரம் எல்லாம், கோவாவெல்லாம். இந்த நிலையில வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறி இருக்கிற காரணத்தினாலே இன்றிலிருந்து மேற்கு காற்று வலு பெறும். தென்மேற்கு பருவக்காற்று வலுவுடன் கேரளாவில் நுழையும். அது மட்டுமல்லாமல் அதாவது தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தெற்கு நோக்கி நகரும். அதாவது தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தை நோக்கி நகரும். அதாவது தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட மூன்று மாநிலங்கள் சந்திக்கும் இடத்துல இது வளிமண்டல சுழற்சியாக வந்து அமையும் என்பதனால காற்று குவிதல் என்பது இன்றிலிருந்து தமிழ்நாட்டிலே தொடங்கும். தமிழ்நாட்டின் நிலப்பகுதி வழியாக காற்று குவிதல் ஏற்படும். ஆக மகாராஷ்டிரா என்பது கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கி கோவா மற்றும் கர்நாடக கடலோரம், கேரள கடலோரம் வழியாக நுழையும் காற்று நாளையிலிருந்து கோவாவையும் விட்டுவிட்டு கர்நாடகா, கேரள கடலோரம் வழியாக ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டின் ஊடாக தெலுங்கானா மற்றும் தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக புதுச்சேரி, காரைக்கால் பகுதி, ஏனாம் பகுதி வழியாக வங்கக்கடலில் இறங்கி நிகழ்வை நோக்கி ஒடிசா நோக்கி பயணிக்கும். இதன் காரணமாக இனிமேல் காற்று குவிதல் கேரள, கர்நாடகாவிலே கூடுதலாக இருக்கும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில மோதுவது என்பது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கணவாய் பகுதிகளில் நுழையக்கூடிய காற்றோட வேகம் அதிகரிக்கும். பெரிதாக கணவாய் பகுதிகளில் கூட காற்று தெரியாது. டாப், அதாவது காமநாயக்கம்பாளையம் தாண்டி டெல்டா வரைக்கும் உள்ள பகுதிகளில் கொஞ்சம் காற்றோட வேகம் அதிகரிக்கும். காற்றுடன் மழை இருக்கும் இன்றிலிருந்து 3 நாட்களுக்கு. நீலகிரி மாவட்டத்திலையும் டாப்ல அதிகமான காற்று இருக்கும். அதே போல வால்பாறையிலையும் காற்று இருக்கும். கன்னியாகுமரியிலையும் கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்று கடல் அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில காற்று இருக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் காற்று குவிதல் என்பது இதுவரைக்கும் மகாராஷ்டிராவோட தலைநகர் மும்பையிலிருந்து கர்நாடகா வரைக்கும் தான் அதிகமாக குவிந்தது. இருந்தாலும் அப்படி இருக்கும் பொழுதே 35 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு அவலாஞ்சியில கொடுத்திருக்கிறது. இனிமேல் காற்று குவிதல் என்பது கர்நாடகா மற்றும் கேரளா வழியாக தெற்கு கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக உள்ளே நுழையும் என்பதனால வடமேற்கு காற்றும் மேற்கு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல குறிப்பாக கணவாய் பகுதிகள் மற்றும் உயரம் குறைந்த மலைப்பகுதிகள் வழியாக வலுவான சாரல் வரும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கன, மிக கன, அதிகன, அதீத கனமழை பொழிவு தெரிகிறது. வயநாடு, குடகு எல்லாம். அதற்கு அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்திற்கு அதீத மழைப்பொழிவு தெரிகிறது. வயநாடு மற்றும் கூடலூர், பந்தலூர், பைக்காரா, நடுவட்டம் போன்ற மேற்கு பகுதிகள் தெற்கு சரிவு. அதே போல அட்டப்பாடி பகுதி, ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையோட கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி, அதாவது அட்டப்பாடிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மருதமலை பகுதி, அதை தாண்டி வெள்ளியங்கிரி பகுதி, தொண்டாமுத்தூர் பகுதி, அப்பாஜி கவுண்டர்மதி, பொள்ளாச்சி மேற்கு பகுதி, அதே போல மீனாட்சிபுரம் மற்றும் வாளையாறு, அங்கலக்குறிச்சி மற்றும் அப்படியே பொள்ளாச்சி மேற்கோட ஜலத்தூர் மற்றும் பொள்ளாச்சி தெற்கு சமத்தூர், அப்படியே பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையோட தெற்கு பகுதி முக்கோணம், ஆர்வேலூர் மற்றும் அப்படியே பழனி வரைக்கும், கொடைக்கானல் மலைப்பகுதி வரைக்கும், மறையூர், வால்பாறை உள்ளிட்ட பகுதிகள், மூணாறு, தேனி மாவட்டத்தோட மேற்கு பகுதியெல்லாம் கன மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. நாளை இன்றைக்கும் நேற்று போல் மழை இருந்தாலும் நேற்றை விட கூடுதலாக இருக்கும் இன்று இரவில் இருந்து மழை. நேற்றைக்கு பொள்ளாச்சி வடக்கு வடகிழக்கு பகுதிகளில் 8-10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிற நிலையில இன்றைக்கு அந்த மழை பொழிவு 12 சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கிறேன். காலை அதிகாலையில் மழை இருந்தாலும் காலைக்கு பிறகு தீவிரம் குறைந்து மதியம் வரைக்கும் கொஞ்சம் ஓய்ந்திருந்து மீண்டும் மாலையிலிருந்து தீவிரமடைந்து மழைப்பொழிவு அதிகரிக்கும் இரவிலே. நாளைய மழைப்பொழிவு நான் ஸ்டாப்பாக இருக்கும். நாளை 9ஆம் தேதியும் மறுநாள் 30ஆம் தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல குறிப்பாக கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகளில் தொடர் மழைப்பொழிவாக இருக்கும். குறைந்தபட்சம் சாரலும் அதிகபட்சம் மிதமான மழைப்பொழிவுமாக இருந்து கொண்டே இருக்கும். அவ்வப்பொழுது காற்றுடன் கனமழையும் மிக கனமழையும் பொழியும். ஆக காற்று பகுதிகளுக்கு கூட கனமழை காத்திருக்கிறது. அதாவது வழக்கமாக முக்கோணம் வரைக்கும் தான் மழைப்பொழிவு எப்பொழுதுமே தென்மேற்கு பருவமழை பெய்தால் எட்டும். கேரளாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் போது அது கொஞ்சம் கூடுதலாக தாராபுரம் வரைக்கும் எட்டும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை தாராபுரம் வரைக்கும் எட்டக்கூடிய, அரவக்குறிச்சி வரை எட்டக்கூடிய, பழனி வரை எட்டக்கூடிய ஒரு கனமழை பொழிவு எதிர்பார்க்கிறேன். அதே போல ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி மற்றும் அரச்சலூர் உள்ளிட்ட தெற்கு பகுதிகளுக்கும், கோயம்புத்தூர் மாவட்ட மாநகர பகுதி மற்றும் சூலூர், சுல்தான்பேட்டை மற்றும் காமநாயக்கம்பாளையம், அப்படியே பார்த்தீங்கன்னா பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பொங்கலூர் பகுதி மற்றும் கரூர் மாவட்டத்தோட தென்னிலை உள்ளிட்ட நாமக்கல் மாவட்டத்தோட பரமத்தி வேலூர் வரைக்கும், அதே போல ஈரோடு மாவட்டத்தோட காவிரி கரையோரம், அதையும் தாண்டி சேலம் மாவட்டத்தோட மேட்டூர், கொளத்தூர், எடப்பாடி மற்றும் சங்ககிரி, இப்படியே பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தோட திருச்செங்கோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழை வாய்ப்பு மைசூர் வழியாக வரக்கூடிய பகுதிகளில் தான் கொஞ்சம் கூடுதலாக நுழையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் வயநாடு குடகுல பெய்யக்கூடிய மழையை போலவே கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் 2 நாட்களுக்கு கனமழை தெரிகிறது. கர்நாடக அணையிலிருந்து நீர் திறக்கப்படாவிட்டால் கூட மேட்டூருக்கும் கர்நாடக அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் பெய்யக்கூடிய மழை 2 நாள் நீர்வரத்தை காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை மேட்டூருக்கு நீர்வரத்தை அதிகரிக்க செய்யும். இதன் காரணமாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கும் மழை பொழிவு கிடைக்கும், சேலம், நாமக்கலுக்கும் கிடைக்கும். அதையும் தாண்டி மாலை இரவிலே, அதாவது மதியம் நுழையும் காற்று மழை மாலை இரவிலே அது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு லேசான மிதமான மழை சென்னை வரை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது 28ஆம் தேதி. ஆனால் 29ஆம் தேதியும் 30ஆம் தேதியும் இரவு கனமழை காத்திருக்கிறது வட உள் மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்கள். கடலூருக்கு வடக்கே, புதுச்சேரிக்கு வடக்கே, கடலூரின் வடக்கு பகுதியும் புதுச்சேரியும் உட்பட அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் எல்லாமே, நாமக்கல் மாவட்டத்திற்கு வடக்கே, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் உள்ள மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இன்றைக்கு நேற்று போல் தூறல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் கொடுத்தாலும் நாளை 29 மறுதினம் 30ஆம் தேதி கண்டிப்பாக சற்று கனமழை முதல் கனமழை வரை தெரிகிறது. சென்னை வரை எட்டும், திருவள்ளூரோட பழவேற்காடு வரை எட்டும். அதையும் தாண்டி ஆந்திர பிரதேசத்தோட திருப்பதி, குப்பம், சித்தூர், நகரி போன்ற பகுதிகளுக்கும், அதைவிட பெங்களூரு, மங்களூரு, உடுப்பி மற்றும் மைசூரு போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. அடுத்தது பாலக்காட்டு கணவாய் வழியாக நுழையக்கூடிய காற்று திருச்சி மாவட்டம் மணப்பாறை மற்றும் திருச்சி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, அதாவது திருச்சி மாவட்டம் கோவில்பட்டி, வளநாடு மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, திண்டுக்கல் மாவட்டம் நத்தமெல்லாம் தாண்டி சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் திருச்சி மாநகரம், திருச்சி மாநகரத்திற்கு வடக்கே உள்ள திருச்சி உப்பிலியபுரம் மற்றும் துறையூர் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் துறையூர், அரியலூர், பெரம்பலூர் வழித்தடத்தை விட டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு கனமழை தெரிகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக அது டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு மன்னார்குடிக்கு தெற்கே வேதாரண்யம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு 29ஆம் தேதி 30ஆம் தேதி தெரிகிறது. 29ஆம் தேதி குறைவாகவோ அல்லது ஒதுக்கினாலோ 30ஆம் தேதி இரவு உறுதியாக மழைப்பொழிவு உண்டு. 31ஆம் தேதி மதியம் வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கிறது. படிப்படியாக மகாராஷ்டிராவில் பின்வாங்கும், பிறகு கோவாவில் பின்வாங்கும், கர்நாடகாவில் பின்வாங்கும், இறுதியில் 31ஆம் தேதி தமிழ்நாட்டின் நீலகிரியில பின்வாங்கும். அந்த 31ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை மற்றும் தூத்துக்குடி ஆகிய பகுதிகளிலையும், சிவகங்கை, ராமநாதபுரம் பகுதிகளிலையும் 31ஆம் தேதி மாலையும் மழை தொடரலாம். 31ஆம் தேதி மாலையுடன் கன்னியாகுமரியிலிருந்து இந்த சுற்றின் மழைப்பொழிவு விடைபெறும். 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரை தீவிரம் குறைந்த தென்மேற்கு பருவமழை இருக்கும். வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி மண்டலமாகி சக்தி என்ற புயலாக உருவெடுக்க கூட வாய்ப்பு இருக்கிறது என்று அறிவித்திருக்கிறோம். அதுக்கு வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. கண்டிப்பாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை உருவாகி அது மேற்கு வங்க கரையை கடந்து மேற்கு வங்கத்தின் ஊடாக வடக்கு நோக்கி பயணித்து பூடான் மற்றும் நேபாளம் வரைக்கும் பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வடகிழக்கு மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழை, மேற்கு வங்கத்திற்கும் ஒடிசாவிற்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழை தெரிகிறது. அதே போல அண்டை நாடாகிய வங்கதேசம் மற்றும் பூட்டானுக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய மழை தெரிகிறது. இந்த நிகழ்வு போய் செயலிழந்த பிறகு புதிய காற்று சுழற்சி ஜூன் 2வது வாரத்தில் அல்லது முதல் வாரத்தின் பிற்பகுதியில் உருவாகி மீண்டும் தென்மேற்கு பருவமழையை தொடக்கும். அதுவரை வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். மீண்டும் ஒரு அறிவிப்பு, 29, 30ஆம் தேதி 2 நாளும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு மழைப்பொழிவு கடலோரம் வரை எட்டும். உள்ளே மதியம் 24 மணி நேரம் மழைப்பொழிவாக 29, 30ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கணவாய் காற்று பகுதிகளிலையும் கேரளாவிலையும் மலை பகுதிகளிலையும் தொடர் மழைப்பொழிவாக உச்சபட்ச மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.